இந்த வீக்கெண்டில் VijaySethupathi அவர்கள் கொடுத்த ஒரு பூஸ்டால இந்த டாக்ஸிக் கேங் வந்து எல்லாம் மீறி போயிட்டு இருக்க நண்பர்களே. ரொம்ப ஓப்பனாகவே Nomination வந்து டிஸ்கஸ் பண்ணுற விஷயமா இருக்கட்டும், இந்த சைடு ஃபேட்மேன் இதெல்லாம் எதனால் நடக்குது, இது எப்படி பிளான் பண்ணி பண்ணுறாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே வந்து ஃபேட்மேன் உடச்சு விட்ருக்காரு. இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். அது என்ன வந்து பாருக்கு வந்து பூஸ்ட் பண்ணியிருக்காரு, டாக்ஸிக் கேங் வந்து பூஸ்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? ஒன்றுமே இல்லை. VijaySethupathi அவர்கள் வந்து பார்வதியை போட்டு அடிச்சாரு அப்படிங்கிறது வந்து நான் அக்செப்ட் பண்ணுறேன் இந்த வீக்கெண்டில். பட் இருந்தாலும் பார்வதியை வந்து கண்டித்தார். பட் ஆனால் சபரியை வந்து பிராண்ட் பண்ணார். அதாவது வந்து பார்வதி நீ பண்ணது சின்ன தப்பு அப்படிங்கிற மாதிரி அவர் அவங்கள்ட்ட வந்து ஒரு விஷயத்தை கேட்டுட்டு அதுக்கப்புறமா ஐம்பது நிமிஷமா அவங்களை போட்டு பாராட்டிருப்பாரு, அவங்களுக்கான நீதியை வாங்கி கொடுக்கறதுக்கு வந்து போராடி இருப்பார். இந்த சைடு சபரியை வந்து பிராண்ட் பண்ணியிருப்பாரு. நீ இப்படி மேன் ஹேண்ட்லிங் பண்ற, நீ அப்படி குரூப்பிசம் பண்ற, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பல உருட்டுகள் VijaySethupathi உருட்டிருப்பாரு. பட் ஆனால் உண்மையான குரூப்பிசம் பண்ற போன வாரமே நாமினேஷனை ஓப்பனாக டிஸ்கஸ் பண்ணாங்க. போன வாரமே ஒஸ்ட் பர்ஃபார்மரை ஓப்பனாக டிஸ்கஸ் பண்ணாங்க. போன வாரமே சபரி வந்து ஜெயிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணி பிளான் பண்ணி பண்ணாங்க. அதை எதையுமே கேட்காதோட விளைவு இந்த வாரம் ஷோ முடிஞ்ச அடுத்த ரெண்டு ஹவரில் உட்காந்து இந்த வாரம் நம்ம வந்து கரெக்டாக பிளான் பண்ணி தூக்கணும். கெமியை வந்து Nomination கொண்டு வரணும், கனியை Nomination கொண்டு வரணும், சுபியை Nomination கொண்டு வரணும், ரம்யா Nomination கொண்டு வரணும். யார் வீக்கஸ்ட் கண்டஸ்டண்டாக இருக்காங்களோ, யார் வெளியில் அடித்தா யார் வெளியில் போவாங்களோ அவங்கள நம்ம பிளான் பண்ணி அடிக்கிறோம். யார் பாரு அக்கா சொல்கிறாங்க. அது வந்து விஜய் ப்ரோ, VijaySethupathi ப்ரோ கொடுத்த ஒரு பூஸ்ட்டுங்க. நீ வந்து உனக்கான உன்னை உன்னை வந்து எல்லாரும் சேர்ந்து இது பண்ணுறாங்க, நீ எல்லாம் குரூப்பிசமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு VijaySethupathi ஒரு பூஸ்ட் ஒன்று கொடுத்துட்டாரு. ஸோ அதனால வந்து ஓப்பனாக உட்காந்து பார்வதி, prajin, சாண்ட்ரா இவங்கெல்லாம் சேர்ந்து பிளான் பண்ணி வந்து ஓப்பன் Nomination வந்து டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு ஒரு கேவலமான விஷயம். விஜய் இது வந்து நான் பார்வதி சொல்ல மாட்டேன், நான் விஜய் டிவி தான் கேட்பேன், இல்லைனா வந்து VijaySethupathi ப்ரோ தான் கேட்பேன். ஏன்னா அவர் தான் வந்து இந்த விஷயத்தை வந்து கண்டிக்காமல் விட்டுருக்காரு. ஸோ அதனோட விளைவு தான் இது ரொம்ப எல்லை மீறி எல்லை மீறி போயிட்டு இருக்கு. இந்த சைடு prajin சாண்ட்ராவை இது வரைக்கும் வைல்டு கார்டில் வந்ததுலேருந்து ஒரு கேள்வி, ஒரே ஒரு கேள்வி கேட்டிருப்பாரா? ஒரு கேள்வி கூட கேட்கல. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப வந்து பாதுகாக்கிறார். அந்த அவங்க ஃப்ரெண்ட்ஸையும் ஃப்ரெண்டோட ஒய்ஃபையும் வந்து பாதுகாத்து VijaySethupathi கொண்டு போறாரு அப்படின்னு நினைக்கிறேன். இதெல்லாம் ஒரு சைடு நடந்துகிட்டு இருக்க ஃபேட்மேன் வந்து ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவல் வந்து வெளியிட்டு இருக்காரு. அதிர்ச்சிகரமான தகவல் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது, ஆல்மோஸ்ட் எல்லாருமே கண்டுபிடிச்சிட்டோம், ஆடியன்ஸாக இருக்கிற எல்லாருமே கண்டுபிடிச்சிட்டோம். ஒன்றுமே இல்லை, கலை எவிக்ட் ஆகி போனார் பார்த்தீங்களா? கலை எவிக்ட் ஆகி போயிட்டு அங்கே நிற்கிறாரு. அந்த கலை எவிக்ட் ஆகியிருக்க ஒரு கண்டஸ்டன்ட் கூட தெரியாம அந்த டீம் இருக்குல்ல, பிக்பாஸ் டீம் இருக்குல்ல, அவங்க ஒரு ஸ்கிரிப்டை எடுத்துட்டு வந்து prajin சாண்ட்ரா கிட்ட கொடுத்துருக்காங்க. கொடுத்து என்ன பேசணும், என்ன பண்ணணும், நீங்கள் வந்து அடுத்த முப்பது நாளைக்கு நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க, நாங்கள் எவிக்ட் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற ஒரு அக்ரிமெண்ட்டோட உள்ளே போயிருக்காங்க. நான் சொன்னேன்ல, ஆல்ரெடி சொன்னேன்ல, இவங்க ரெண்டு பேர்ல ஒரு ஆளை வந்து வின் பண்ண வைக்கிறதுக்காக தான் இந்த பிளானே, மாஸ்டர் பிளானே. ஸோ அதை தான் VijaySethupathi அவர்கள் வந்து பிளான் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கார். VijaySethupathi அதை பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அப்கோர்ஸ் அவரோட ஃப்ரெண்டுங்க.
அவர் ஃப்ரெண்டு தான் ஜெயிக்க வைக்கணும் அப்படி இல்லை, அவங்க ஃப்ரெண்டோட ஒய்ஃபை கூட ஜெயிக்க வைக்கிறது வந்து பிளான் பண்ணலாம். ஸோ இதுதான் பிளானு. ஃபேட்மேன் சொல்கிறத வச்சு பார்த்தா இவங்க ஸ்கிரிப்டை கொடுத்து உள்ளே போய் நீங்கள் இப்படி ஆடுங்க, இப்படி இருங்க, என்ன வேணா பண்ணுங்க, நீ நெகட்டிவாக பண்ண, பாசிட்டிவாக பண்ண, குரூப்பிசம் பண்ண, Nomination டிஸ்கஸ் பண்ண, ஒஸ்ட் பெர்ஃபார்மரை பிளான் பண்ண, அன்பு கேங்க ஓட, என்ன வேணா பண்ண, நீ என்ன வேணா பண்ண, உன்னை யாருமே இங்கே கேட்க மாட்டாங்க, உன்னை கேட்கறதுக்கு ஒரு நாதி இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு எனர்ஜி கொடுத்து அனுப்பி விட்டுருக்காங்க Bigg Boss team. Bigg Boss டீம்னா யாரு? நம்ம VijaySethupathi ப்ரோ சொல்லாம இதெல்லாம் நடக்குமா? அவரோட ஃப்ரெண்டு இல்லையா? ஸோ பிளான் பண்ணி இந்த டீமுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக அனுப்பி விட்டுருக்காங்க அப்படிங்கிறதோட விளைவு இப்போ ஃபேட்மேன் சொல்றது நமக்கு இப்போ சொல்றாரு. இதுக்கு முன்னாடி நம்ம தான் கண்டுபிடிச்சிட்டோமே. நான் தான் ஒரு ரெண்டு மூணு நாளாவே என் வீடியோவில் கதறிக்கிட்டு இருக்கேனே, சாண்ட்ராவை ஏன் கேட்கல, சாண்ட்ராவுக்கு ஏன் வந்து இவ்வளோ தூரம் முக்கியத்துவம் கொடுக்குறாரு, prajin பேப்பர் அப்படி prajin இருக்கான் பார்த்தீங்களா, வார்த்தை விடுறாரு வார்த்தை விடுறாருன்னு சொல்லிட்டு சபரியை கூப்பிட்டு பேசுறதா இருக்கட்டும், விக்கல் சீக்கிரம் பார்வதி, ஏங்க prajin எத்தனை இடத்துல திரும்ப வார்த்தை விட்டுருக்கான், நான் வந்து மிரட்டி இருக்காப்புல, மிரட்டுற தோணியில பேசுறாப்புல. ஸோ அதை பத்தி ஏன் ப்ரோ VijaySethupathi ப்ரோ கேட்க மாட்டீங்க? அப்படின்னா வந்து உங்க கேங்கை உங்க கேங்கை பேம்பர் பண்ணி அந்த கேங்கை வந்து அந்த கேங்கன்னா யாருங்க, ஆறு பேர் கொண்ட கொடுங்க. அதுல வந்து prajin, சாண்ட்ரா, vjparvathy, Divya Ganesh, Kamrudeen. அதில் ஒரு ஆள் இருந்தாப்புல அது போயிட்டாப்புல. நம்ம தர்பீஸும் அந்த கேங்கில் தான். அந்த கேங் மீன்ஸ் அவங்க சொல்கிறத கேட்டுக்கிட்டு இருந்த கேங்க. ஸோ அந்த ஆறாவது ஆள் வந்து இப்போ வந்து கிரிஞ்சி அக்கா viyana இருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இவங்களுமே அந்த கேங்கு தான். பெருசாக அட்டாச் ஆக மாட்டாங்க. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்க, உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுறது அந்த நேரத்தில் இருக்க மாட்டாங்க. பட் ஆனால் வந்து ஏதாச்சும் ஒரு பிளானை போடும்போது, ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து டிஸ்கஸ் பண்ணும்போது viyana அந்த இடத்துல இருப்பாங்க. ஸோ அன்பு கேங் அன்பு கேங்னு சொல்லி சொல்லியே இந்த சைடு வந்து ஒரு டாக்ஸிக்கான ஒரு புள்ளி கேங் உருவாக்கி வச்சிருக்கீங்களேடா, இது என்னடா நியாயம்? எனக்கு அப்படிதான் கேட்க தோணுது. இதுல பார்வதி சொன்னது எனக்கு வந்து என்ன காமெடினா, யார் வந்து அடிச்சா வெளியில போற மாதிரி இருக்காங்களோ அவங்கள வந்து போடுவோம். ஆக்சுவலா வந்து பார்வதியே இங்க இருக்கிறதுல வீக்கஸ்ட் கண்டஸ்டன்ட் தான், பிரஜினே வீக்கஸ்ட் கண்டஸ்டன்ட். நீங்க வேணா prajin ஒரு வாரம் கூட இந்த வரைக்கும் Nomination வரல, இந்த வாரம் அவனை Nomination வர வைங்களேன், அவன் கண்டிப்பா அவன் தான் வெளியேறுவான், prajin தான் வெளியேறுவான். ஆனால் வந்து எடுத்துட்டு வருவாங்களா? ஏன்னா ஒரு குரூப்பிசம் வந்து கிரியேட் ஆயிருக்கு. இப்போ ஒரு ஆறு ஏழு பேர் கொண்ட குழு இப்போ கிரியேட் ஆகி பிளான் பண்ணி அடிக்கும் போது வந்து மோஸ்ட்லி அன்பு கேங்கில் இருக்கவங்க எல்லாருமே இந்த வாரம் Nomination வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. டாக்ஸிக் கேங்கில் இருக்கவங்க யாருமே வந்து வரமாட்டாங்க. திரும்ப திரும்ப அன்பு கேங் சொல்லி சொல்றதுனால அவங்க கேங்காக இருக்காங்க அப்படிங்கிற அர்த்தம் இல்லை. அவங்கள மீன் அவங்கள வந்து அவங்க பேரை மீன் பண்ணுறதுக்காக நான் அன்பு கேங்னு சொல்லி சொல்றேனே தவிர அந்த கேங் அப்படிங்கிறது வந்து டிசால்வ் ஆயிடுச்சு, அந்த கேங் இல்லை. எப்படா சொல்றா, சபரி ஒரு இடத்துல இருக்கா, கனி ஒரு இடத்துல இருக்கிறாங்க, கெமி ஒரு இடத்துல இருக்கிறாங்க, எஃப்ஜே டாக்ஸிக் கேங்கில் சேர்ந்துட்டான். அதை நான் சொல்ல மறந்துட்டேன் நண்பர்களே, எஃப்ஜே வந்து டாக்ஸிக் கேங்கில் இருக்கான் இப்போ. இப்போ இந்த கேங் கிடையாது எஃப்ஜே. ஏன்னா எஃப்ஜே கொண்டுன்னா சாண்ட்ராவும் பிரஜினும் வந்து துடிக்கிறாங்க, அவனுக்கு சப்போர்ட் பண்றாங்க. இந்த கேப்டன்சி டாஸ்கில் இந்த கேங் பிளான் பண்ணி தான் எஃப்ஜே வந்து ஜெயிக்க வச்சாங்க. இது வந்து போக போக உங்களுக்கு புரியும் பாருங்க. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன கமெண்ட்? நீங்கள் எப்படி எனக்கு ஆல்ரெடி சொல்லிடுவீங்க, ஆல்ரெடி எங்களுக்கு தான் தெரியுமே சாண்ட்ராவுக்கு வந்து ஆல்ரெடி வந்து ஒரு பெரிய சும்பா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்கன்னு தெரியும். இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. நம்ம சேனலில் புதுசாக பார்க்குற நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோக்கு வந்து போகிற போக்கில் ஒரு லைக் ஒன்று போட்டு விடுங்க நண்பர்கள். அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏவி.